அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரகணங்கள் அப்படிங்கிறது வானியல் நிகழ்வாக இருந்தாலும் கூட ஜோதிடத்தின்படி கிரகணங்கள் மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆண்டில் மொத்தமாக 4 கிரகணங்கள் நிகழும் அப்படின்னும், அதில் 2 சந்திர கிரகணமும் 2 சூரிய கிரகணமும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த 2024ஆம் ஆண்டுக்கான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் 25ஆம் தேதி நிகழ இருக்குங்க. இது 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அதிசயமான கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி அன்னைக்கு உருவாகக்கூடியது இந்த சந்திர கிரகணம். இந்த கிரகணத்தால் 3 ராசிக்காரங்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ராசிக்கும் இந்த கிரகணத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த கிரகணங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்வதால் 3 ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் ஒரு கவனமாக இருக்கிறது போலவும் சொல்லியிருக்காங்க. இவையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நாம் ஒரு ஜோதிடர்கிட்டையோ அல்லது ஜாதகம் பார்ப்போம் அல்லது கோவிலுக்கு போவோம். அப்போது நம்மளுடைய மனக்குறைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவினுடைய நம்பர் 1 ஜோதிடரால் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக போய் பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, அவர் சொன்னது போலவே நடந்தது, பிரச்சனைகள் தீர்ந்து போனது அப்படின்னு சொல்கிறத நாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் பவன் நம்பூதிரி அவர்களால் நம்மளுடைய குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்படின்னு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். 2024ஆம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் இந்த மார்ச் 25ஆம் தேதி நிகழ இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த நாளில் ஹோலி பண்டிகை மற்றும் பங்குனி உத்திர தினங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 10:23 முதல் மாலை 3:20 வரைக்கும் நீடித்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த கிரகணமானது சுமார் 100 ஆண்டுக்கு பிறகு ஹோலி பண்டிகை அன்று நிகழக்கூடிய ஒரு அற்புதமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த சந்திர கிரகணத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் கூட 3 ராசிகள் இந்த காலத்தில் மிகுந்த பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படின்னும், நிதி இழப்பு, ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திப்பாங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும், சந்திர கிரகணத்தால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படின்னும் 3 ராசிக்காரர்கள் சொல்கிறாங்க. அவர் யார் யார் என்று பார்க்கலாம்.
அதில் முதலாவதாக ஹோலி பண்டிகை நாளில் நிகழக்கூடிய சந்திர கிரகணமானது கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடியதால் நீங்கள் சற்றே கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுதோ அப்படின்னா அதை சாதாரணமாக எடுத்துக்காம உடனே மருத்துவர்கிட்ட போய் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதே போல் உணவு முறையிலையும் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. சிலருக்கு நிதி இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் எந்த ஒரு முதலீடுகளையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதை தவிர்த்தீங்க அப்படின்னாலே போதுமானது. அல்லது நீங்கள் ஒரு பண விஷயமாக ஒரு விஷயத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து, ஒன்றுக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது என்று சொல்லலாங்க. தேவையற்ற செலவுகளை அதிகமாக சந்திக்க நேரிடலாம். அதனால் கவனமாக இருங்க. ஏற்கனவே இதய நோயை கொண்டவங்க இந்த காலகட்டத்தில் மேலும் நல்ல ஒரு சிறந்த மருத்துவத்தை மேற்கொள்வது மிகவும் நல்லது என கடகம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணமானது தீங்கு விளைவிக்கக்கூடியதாக சற்றே அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் உங்கள் மீது வீண் பழி சுமத்தப்படலாம். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கவே மாட்டீங்க, ஆனால் அதை நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பழி உங்கள் மேலே வரலாம். தாயாருடைய ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த கிரகண நேரம் சொல்லப்படுது. மேலும் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எந்த ஒரு புதிய வேலையும் நீங்கள் இந்த கிரகண நேரத்தில் தொடங்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் பண பரிவர்த்தனைகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிரகணம்லாம் முடிந்த பிறகு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது இந்த பண பரிவர்த்தனைகளை செய்வது மிகவும் சிறப்பு. திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். கூட்டு தொழில் செய்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பணிபுரிகிறவங்க அலுவலகத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இதனால் நீங்கள் கவனக்குறைவாக இருப்பதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய விதமாக மேற்கொண்டீங்க அப்படின்னா இன்னமும் நல்லது. அதே போல் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். உடனே மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறத பார்க்கணும். பணத்தை நீங்கள் ஒருத்தங்கக்கிட்ட கொடுக்குறீங்க அல்லது வாங்குறீங்க அப்படின்னா பண பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் கவனமாக இருக்கணும் என்று சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக மீனம் ராசி. சந்திர கிரகணமானது மீனராசிக்காரர்களுக்கு சாதகமற்றதாக அமைய போகிறதாம். அதாவது ஆரோக்கியம் உங்களுக்கு சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், அல்லது மருத்துவ செலவுகள் அதிகமாக இழுக்கலாம். வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மீனம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் சிலருக்கு நிதி இழப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரிகளுக்கு சற்று லாபம் மந்தமாக தான் இருக்கும். தொழில் சற்று மந்தமாகத்தான் போகும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய வணிக ஒப்பந்தங்களையும் நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வணிகத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால பேசும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சந்திர கிரகணமானது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் சொல்லப்படுது. இப்படி 3 ராசிகள் சொல்கிறாங்க. அதாவது விருட்சகம், மீனம், கடகம். இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் இப்படி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இந்த சந்திர கிரகண நேரத்தில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. நீங்கள் அந்த தெய்வத்தினுடைய பெயரை அந்த நாளில் உச்சரிங்க. வெளியில் அதிகமாக போகாதீங்க. கிரகண நேரத்தில் பங்குனி உத்திரமும் வரதால முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு பெரிய பிரச்சனையும் வராது. மேலும் முன்னதாக இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது 1924ஆம் ஆண்டு நிகழ்ந்திருக்கு. இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் பெனும்பிரல் சந்திர கிரகணமாக இருக்க போகுதுங்க. சுமார் 4 மணி நேரம் நீடிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் இரண்டும் ஒரே நாளில் ஏற்பட இருக்கிறதால அதனுடைய பலன் சில ராசிக்காரர்களுக்கு சுபமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் சூரியன் ராகு இணைந்திருக்க, கன்னிராசியில் சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் உருவாகுது. பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழப்போகுதுங்க. பொதுவாகவே கிரகணம் அப்படின்னு சொன்னால் சூரியன், சந்திரன் மற்றும் பூமி இந்த மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படும். இதில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும் நிலையில் சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாமல் தடுக்கும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். இப்படி சந்திர கிரகணம் ஏற்படும் போது நம்மளுடைய ஒவ்வொரு ராசியிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சில பேருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சில பேர் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த கிரகணத்தப்போ 3 ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையான ஒரு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும், உடல்நிலை சரியில்லை அப்படின்னா உடனே நம்ம டாக்டர்கிட்ட பார்க்கணும், நீங்கள் எதையும் அசால்ட்டாக எடுத்துக்கக்கூடாது, பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சூரியனை அதிபதியாக கொண்ட உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த கிரகணம் நிகழுதுங்க. இந்த சூரியனை ஆளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் தடைகள், தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கா. உங்களுடைய வேலையில் கவனத்தோடு நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் மிகவும் நல்லது. புதிய முதலீடு திட்டங்களை தொடங்கும் முன் துறை வல்லுநர்களுடைய ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை உங்களுக்கு மிகவும் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வீண் செலவுகள், திடீர் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
கன்னிராசியில் இருக்கக்கூடிய சூரியனே நட்சத்திர அதிபதியாக கொண்ட உத்திரம் நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது என்றும், இதன் காரணமாக உங்களுடைய ராசிக்கு மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் என்றும், எதிர்மறையான எண்ணங்கள், விசித்திரமான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றலாம் என்றும் நிறைய கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாக இந்த கிரகணத்தின் மூலமாக நிறைய விஷயங்கள் மாறுபடுகிறது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.